வணக்கம். இங்கே பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. இங்கே பேச வாய்ப்பளித்த பொருணை புத்தக திருவிழாக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் ஐயா. உங்களோட ரகசிய கோழி 001 அப்படிங்கிற புத்தகத்தை நாறும்பூநாதன் மாமா தான் முதல்ல எனக்கு தந்தாங்க. அது மூலமாக தான் என்னோட வாசிப்பு பழக்கம் ஆரம்பிச்சது. அதுதான் என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுக்காக நான் அப்போ இருந்தே உங்களை வியந்து பார்க்குற ஒரு ஆளுமை தான் நீங்கள். உங்கள் கூட வந்து இப்படி ஒரு கலந்துரையாடுறதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஐயா.
வணக்கம்மா. உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான ஒன்று அப்படின்னா, எனக்கு வயசு 64, அவங்களுக்கு 14 முடிஞ்சு 15, 10வது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு 50 ஆண்டு கால இடைவெளி என்பது சாதாரணமானதில்லை. ஆனால் ஒரு 50 ஆண்டு கால இடைவெளியில் இலக்கியம் எப்படி, அதுவும் குறிப்பாக சிறார் இலக்கியம் எப்படி ஒரு இளைய தலைமுறையை சென்று அடைந்திருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக சூடாமணி இருக்கிறார் என்பதை நான் உண்மையிலே பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அத்துடன் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த பொருணை இலக்கிய திருவிழாவிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து சிறார் இலக்கியம் அப்படின்னாலே நம்ம வந்து அக்பர் பீர்பால் கதைகள், தெனாலிராமன் கதைகள், அந்த மாதிரி கதைகள் தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் குழந்தைகளுக்காகவே 160 புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. விழியன் ஐயா, விஷ்ணுபுரம் சரவணன் ஐயா, சரிதா ஜோ அம்மா, அந்த மாதிரி நிறைய பேர் குழந்தைகளுக்காக நூல்கள் எழுதிட்டு வராங்க. அவங்களோட புத்தகங்கள்லாம் சரியான இடத்துக்கு போய் சேருதா? அதை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
சரி, நல்ல கேள்விமா. அதாவது சிறார் இலக்கியம் என்றாலே நம் அனைவருக்கும் என்ன தோணுது? இன்றைக்கு பெரும்பாலும் இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள் தொடங்கி கல்லூரி ஆசிரியர்கள் உட்பட கூட சொல்லுவேன் நான். ஆனால் அவ எல்லாருக்குமே வந்து குழந்தைகளுக்கானதுன்னா பஞ்சதந்திர கதை தான். பஞ்சதந்திர கதையை சொல்லணும், பீர்பால் கதையை சொல்லணும், அல்லது முல்லா கதையை சொல்கிறது. அப்படி இல்லை என்றால் நன்னெறி கதைகள், அன்பு கதைகள், அறிவு கதைகள், நீதி கதைகள், நன்னெறி கதைகள்னு ஏராளமான கதைகள் இருக்குது. இதை சொல்லணுங்கிறது தான். ஆனால் இன்றைக்கு உண்மையிலேயே இந்த குழந்தைகளுக்கும் இந்த கதைகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இன்றைக்கு சற்று முன்பு கூட இந்த பட்டிமன்றத்தை பார்த்தோம், வழக்காடு மன்றத்தை பட்டிமன்றத்தை பார்க்கும்போது கூட தெரிஞ்சது, இன்றைய தலைமுறை எப்படிப்பட்ட இலக்கியத்தை விரும்புகிறார்கள், நாம் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமானது அதானே. ஒவ்வொரு படைப்பையும் அந்த காலம்தான் படைக்கிறது என்று சொல்லலாம். அந்த படைப்பாளியையும் காலம்தான் உருவாக்குகிறது. அப்படி என்றால் இந்த காலத்திற்கு ஏற்ப குழந்தைகளுக்கு புத்தகங்களையும் படைப்புகளையும் உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம் எல்லோருக்குமே இருக்கிறது. அப்படியானால் நவீன தமிழ் சிறார் இலக்கியம் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த இலக்கியம் எதை சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தின் பிரச்சனைகளை, அதுவும் குறிப்பாக குழந்தைகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அவர்கள் புரியும்படியும் அறியும்படியும் உணரும்படியுமான படைப்புகளை நாம் கொண்டு வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அப்படித்தான் சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளை சொல்லக்கூடிய படைப்புகள். இன்றைக்கு ஆதி வள்ளியப்பன் என்கிற எழுத்தாளர் ஏராளமான சூழலியல் நூல்களை எழுதியிருக்கிறார் குழந்தைகளுக்காக. மலைப்பூ என்கிற புத்தகத்தை விழியன் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு வருடத்திற்குள் உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் குறிப்பிட்டு காட்டியது என்னவென்றால், தமிழ்நாட்டில் 4500க்கு மேற்பட்ட பள்ளிகளில் சரியான கழிப்பறை வசதி இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதை முதலில் அரசு கவனிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. அது தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு அதற்கான கவனத்தையும் அதற்கான செயல்பாட்டையும் செய்து கொண்டே வருகிறார்கள். அந்த மலைப்பூ என்ற புத்தகம் ஒரு குழந்தை பிரதம மந்திரியிடம் கேட்பதாக ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஏன் என் பள்ளிக்கூடத்தில் இல்லை கழிப்பறை என்று ஒரு பிரதம மந்திரியிடம் கேட்கிறார் என்று ஒரு கதை ஒன்று, விழியன். அதுதான் இன்றைய கதை. கயிறு என்று ஒரு கதை விஷ்ணுபுரம் சரவணன் எழுதியிருக்கிறார். பள்ளிக்கூடங்களில், குறிப்பாக அரசு பள்ளிக்கூடங்களில் கலர் கலராக கயிறு கட்டுகிற பழக்கம், இப்போ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அரசே சொல்லியாச்சு. என்றாலும் பள்ளிக்கூடங்களில் கலர் கலராக கயிறு கட்டக்கூடியது ஒவ்வொரு சாதி குறித்த கயிறுகள். நம்முடைய காலத்தினுடைய மிக கொடிய வியாதி என்றால் அது சாதிதான். அது பற்றிய ஒரு விழிப்புணர்வு கதையாக கயிறு என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 1,00,000 பிரதிகளை தாண்டி விற்பனையாகி இருக்கிறது. இப்போது இந்த புத்தக கண்காட்சியில் 1 ரூபாய்க்கு அந்த புத்தகத்தை கொடுக்கிறார்கள். அப்படின்னா எந்த அளவிற்கு அந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகமாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், அது குறித்து மரப்பாச்சி சொன்ன ரகசியம் என்று ஒரு புத்தகம், எஸ். பாலபாரதி எழுதிய புத்தகம். அந்த புத்தகம் பாலபுரஸ்கார், சாகித்ய பாலபுரஸ்கார் விருதை பெற்ற ஒரு நூல். இப்படி என்னுடைய பாலபுரஸ்கார் விருது பெற்ற ஆதனின் பொம்மை என்ற அந்த புத்தகம், அது நம்முடைய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் தொன்மையையும் சொல்லக்கூடிய ஒரு கதை. அப்போ நாம் இன்றைய காலத்தின் கதையை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்னும் சொல்கிறதா இருந்தால், ஒரு இடத்துல நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை கேட்குறான், முயலும் ஆமையும் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் கேட்குறான், தாத்தா இந்த கதையே தப்பு அப்படிங்கிறான் என்கிட்ட. எனக்கு முதல்ல இந்த கதை தப்புன்னா என்ன சொல்கிறான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி, என்னப்பா விஷயம் அப்படின்னு. இல்லை, இந்த கதையினுடைய அடிப்படையே தப்பு அப்படின்னா. என்னடா அப்படின்னு கேட்டான். அவன் சொல்கிறான், முயல் தரையில் ஓடக்கூடியது, ஆமை தண்ணியில் நீந்தக்கூடியது. அந்த தண்ணியில் நீந்தக்கூடிய ஆமைக்கும் முயலுக்கும் எப்படி நீங்கள் தரையில் ஓட்டப்பந்தயம் வைக்கலாங்கிறான்.
நீங்கள் இந்த சிந்தனை 2000 ஆண்டு காலமாக இல்லை, இன்றைக்கி இருக்குன்னா சம வாய்ப்பும் சமத்துவமும் இன்றைய குழந்தைகளிடம் கேள்வியாக முளைத்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இப்போ சூடாமணியை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு 2 ஆண்டுகளில் 5 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமானது, உண்மையிலே வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். கைதட்டலாம்னு நினைக்கிறேன். கொரோனா காலத்திற்கு பிறகு குழந்தைகள் எழுத தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு 50க்கும் மேற்பட்ட தமிழ் குழந்தைகள் இன்றைக்கு கதைகளை புத்தகங்களை எழுதி வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமானவர், குறிப்பிடத்தக்கவர் சூடாமணி. ஒரு குழந்தை வந்து மகிழாதன் என்ற ஒரு குழந்தை கவிதை எழுதியிருக்கிறான். இவருடைய கடைசி புத்தகம் என் பூமி என்கிற அந்த புத்தகமும் கவிதை நூல். அந்த மகிழாதன் எழுதுகிற கவிதையில் அவன் என்ன எழுதுகிறான் என்றால், நான் உன்னை தொட்டால் ரோஜா பூ, நீ என்னை தொட்டால் மல்லிகை பூ, நாம் இருவரும் சேர்ந்தால் ஒரு பூந்தோட்டம் என்று எழுதுகிறான். எழுதி அந்த பையனின் வயது 8. யோசித்து பாருங்கள், இதற்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அந்த குழந்தை மிக சாதாரணமாக வைக்கிறான். இன்னொரு கவிதை, சின்ன கவிதை தான், இன்னொரு கவிதையில் சொல்கிறான், யாரோ அங்கே இருக்கிறார்கள், அங்கே வேறு யாரும் இல்லை, அது நாம தாங்கிறான். நீ வேற யாரோ நினச்சி வேற்றுமைப்படுத்துகிறாயே, அங்கே இருக்கிறவனு நம்மளை மாதிரி மனுஷன்தாங்கிறான். இது 8 வயசு பையன் சொல்லியிருக்கிற கவிதை. 3 வரிகளில் இப்படி முக்கியமான கவிதைகள் நிறையா தொடர்ச்சியாக குழந்தைகள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். சூடாமணி அவருடைய அம்மாவை தேடி என்கிற ஒரு கதை, நான் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த கதையை நான் சொல்லியிருப்பேன். சூழலியல் சார்ந்த ஒரு மிக முக்கியமான படைப்பென்றால் அம்மாவை தேடி. சுருக்கமாக 2 வரியில் சொல்லிடுறேன். தாயை விட்டு பிரிந்த மான்குட்டி தாயை தேடி வரும்பொழுது எதிரே சிங்கத்தை பார்க்கிறது, நரியை பார்க்கிறது, புலியை பார்க்கிறது, ஆற்றில் ஓடும்போது, ஆற்றில் கிராஸ் பண்ணும்போது தாண்டும் போது முதலையை பார்க்கிறது. இவ்வளவையும் தாண்டி வந்த பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் அது அம்மா சொன்னது பூரா ஞாபகத்துக்கு இருக்குது. தாண்டி வந்த பிறகு அம்மாவிடம் நான் வந்துவிட்டேன் என்று சொல்லும்போது அம்மா கேட்கிறாள், நீ ஏதாவது பயங்கரமான விலங்கை பார்த்தாயா என்று கேட்டவுடன் நான் மனிதனை பார்க்கவில்லை என்று அந்த மான்குட்டி சொல்வதாக கதை எழுதியிருக்கிறார். இந்த கதை எழுதும்போது அவருக்கு வயது 12 வயது என்று நினைக்கிறேன். 12 வயதில் இப்படி ஒரு கதை எழுதியிருக்கிறார் என்றால், மனிதனை குறித்து நாம் எப்படி இந்த பூமியை, இயற்கையை, சூழலை எப்படி அழிக்கிறோம் என்பதை குறித்து ஒரு குழந்தை யோசித்திருக்கிறாள் என்பதுதான் நவீன தமிழ் சிறார் இலக்கியம் என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய சிறார் இலக்கிய புத்தகங்களை நம்முடைய குழந்தைகளிடம் அறிமுகப்படுத்த வேண்டும், நாம் கதைகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். பொதுவாக குழந்தைகள் எழுதுவதற்கு ஏதோ ஒரு தூண்டுதல் இருக்கும் என்று நம்புகிறேன். சூடாமணிக்கு அப்படி ஒரு தூண்டுதல் வீட்டிலிருந்து அல்லது வெளியிலிருந்து நண்பர்கள் மூலமாக, எழுத்தாளர்கள் மூலமாக எப்படி வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். அது எப்படிப்பட்ட தூண்டுதல் என்று அவரிடமே தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
எனக்கு வந்து கதை எழுதணும் அப்படின்னு தோணுனதுக்கு முக்கியமான காரணமே வந்து நாறும்பூநாதன் மாமா தான். அவங்க வந்து லாக்டவுன் டைமில் தினமும் 5 மணிக்கு ஃபேஸ்புக்கில் வந்து சின்ன சின்ன கதைகள் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது தான் சரி நம்மளே ஏன் ஒரு கதை எழுதக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதிலிருந்து தான் நான் வந்து கதைகளை வந்து எழுத ஆரம்பித்தேன்.
இதுவரை எத்தனை கதைகள் எழுதியிருக்கிறீங்க?
நான் வந்து இது வரைக்கும் 5 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அதுக்கு
அருமை அருமை.
முதல் 2 வந்து சின்ன சின்ன கதைகள் கொண்ட ஒரு தொகுப்பு, 3வது வந்து குறுநாவல், 4வது கட்டுரை, 5வது கவிதை.
எல்லா வகைமைகளிலும் ஒரு குழந்தை கதை எழுதியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ஒன்றே ஒன்றை மட்டும் எழுதிட்டே வந்து நம்ம என்ன செய்வோம், இதுவே பெரிய படைப்புன்னு நினைப்போம். ஆனால் சூடாமணி வந்து எல்லா வகைமைகளிலும் எழுதியிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே நம்முடைய சமகாலத்தை குறித்து நம்முடைய கல்வித்துறை மட்டுமல்ல, கல்வி புலம், கல்வித்துறை என்று சொல்வதை விட கல்வி புலம் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். மாணவர்களும் அக்கறை கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். கேட்பேன்.
நீங்கள் சொன்னது வந்து நான் என்னோடய சந்தேகத்துக்கு நீங்கள் சொன்னது வந்து சிறார் இலக்கியத்தை பற்றி என்னோடய பார்வையே வந்து ரொம்ப திருப்பி போட்ட மாதிரி வந்து இருந்துச்சு. அடுத்த கேள்வி வந்து, இப்போது பெண் எழுத்தாளர்கள் வந்து இந்த மாதிரி சிறார் கதைகள் இந்த மாதிரி இல்லைன்னா இலக்கியங்களுக்குள்ளே வர்றது, குழந்தை எழுத்தாளர்கள் இலக்கியங்களுக்குள்ளே வர்றது, அவங்களோட வருகை எந்த மாதிரி இருக்குது? குறிப்பாக சிறார் இலக்கியங்கள்ல இந்த மாதிரி வருகை எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு?
கொரோனா காலம் வந்து உண்மையிலே உலகத்திற்கு மிக கொடிய காலம். ஏன்னா நமக்கு தெரியும், உற்றார் உறவினர் தொடங்கி நேற்று பார்த்தவர் இன்று இல்லைங்கிற மாதிரி எந்த நேரத்தில் யார் இல்லாமல் போவார் என்று யாருக்குமே தெரியாத ஒரு நிச்சயமற்ற நாட்களாக அந்த நாட்கள் இருந்தது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட காலத்தில்தான் குழந்தைகளுக்கு பொற்காலமாக இருந்தது. ஒரு காலம் கேடு காலமாக இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு அது பொற்காலமாக இருந்தது. ஏனென்றால் பள்ளிகள் இல்லை. பள்ளிகள் இல்லாததினால் வீடுகளில் குழந்தைகளை எப்படி சமாளிப்பது பெற்றோர்களுக்கு தெரியவில்லை. பாடப்புத்தகம் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன சமாளிக்கிறது? டிவி போட்டுறதா, மொபைல் கொடுக்கறதா, என்னவெல்லாம் செய்து பார்த்தாலும் குழந்தைகளை சமாளிக்க முடியவில்லை என்கிற போது அவர்கள் கதைகளை தேடத் தொடங்கினார்கள், கதைகளை சொல்லத் தொடங்கினார்கள். அந்த காலகட்டத்தில் தான் பெண் கதை சொல்லிகள் உருவாகிறார்கள். நிறைய பேர் குழந்தைகளுக்கு கதை சொல்ல வர்றாங்க. இப்போ கூட யூடியூப் சேனலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான கதை சொல்லிகள் ஏராளமான கதை சொல்லிகள் இருக்கிறார்கள். சரிதா ஜோ என்கிற கதை சொல்லி, வனிதா மணி என்கிற கதை சொல்லி, பூங்கொடி பாலமுருகன் என்ற கதை சொல்லி, ரம்யா ஸ்டோரி டெல்லர் என்ற கதை சொல்லி, ஏராளமான கதை சொல்லிகள் அதில் அங்கே வந்து கதை சொன்னார்கள். அவர்களிடமிருந்து பெண்கள் திரும்ப மீண்டும் அவர்கள் கதைகளை எழுதத் தொடங்கினார்கள். பெண்கள் கதைகள் எழுதுவதற்கும் நம்மளை மாதிரி ஆட்கள் வயதானவர்கள் எழுதுறதுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்று நான் நினைக்கிறேன் என்றால், குழந்தைகளுடன் 24 மணி நேரமும் அவர்களுடனேயே வாழக்கூடியவர்கள் பெண்கள் தான். குறிப்பாக தாய்மார்கள் தான். அவர்கள் தான் அந்த குழந்தைகளை வந்து வச்சு பார்க்குறாங்க. ஆண்கள் பெரும்பாலும் வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸர் மாதிரி தான், சிறப்பு விருந்தினர் மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அந்த குழந்தையை வைத்து பார்ப்பதென்றால், இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தையின் ஆளுமை எப்படி உருவாகிறது என்றால் அது தாயினுடைய வழியாகத்தான் உருவாகிறது. அந்த இடத்தில் பெண்களின் இடம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடம். அப்படி பெண்கள் கதைகளை எழுதும்போது அவர்கள் இன்று ஒரு 20க்கும் மேற்பட்ட பெண்கள் கதை புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் வந்து சிறார் குழந்தைகள் எழுதத் தொடங்கியது. நமக்கு தெரியாத தகவலாக கூட இருக்கலாம். உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் மிக குறைந்த வயதில் எழுதுகிற எழுத்தாளர் என்று கின்னஸ் ரெக்கார்டு தொடங்கி எல்லா விதமான சாதனை பட்டியலும் வரும். கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும். அப்படி 2021ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு ஒரு குழந்தை, கிரைசிஸ் நைட் என்கிற கனடாவை சேர்ந்த ஒரு குழந்தை, 7 வயது குழந்தை. அந்த குழந்தை தான் வந்து வேர்ல்டில் வந்து youngest writer in the world. அந்த குழந்தை வந்து எழுதிய புத்தகம் the great big line என்கிற ஒரு புத்தகம், மகா பெரிய சிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. அதை பற்றி வாசித்து முடித்த பிறகு எனக்கு அந்த ஆண்டு நம்முடைய சென்னையில் ஒரு பையன், அவருக்கு வயசு 6 வயசு, அந்த பையன் வந்து ஒரு புத்தகம் எழுதி வெளியிடுறான். அதன் பெயர் சிம்பாவின் சுற்றுலா என்று பெயர். சிம்பா யாருன்னு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லயன் கிங்கு பார்த்த எல்லாருக்குமே சிம்பாவை தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த சிம்பாவின் சுற்றுலா அப்படின்னு அவன் ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கிறான். அந்த புத்தகம் 6 வயசில் எழுதிய புத்தகம் இந்த ஆண்டு சாகித்ய அகாடமியின் விருது பட்டியலில் குறும்பட்டியலில் வந்திருக்கிறது. சாகித்ய அகாடமி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 நூல்களுக்குள் ஒரு நூலாக அந்த நூல் வந்திருக்கிறது என்றால் நமது குழந்தைகள் உலக குழந்தைகள் அளவிற்கு எழுதுகிறார்கள் என்பதை நாம் உண்மையிலே கைதட்டி பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு 12 வயது பெண் குழந்தை, ரமணி என்கிற பெண் குழந்தை, அந்த பையன் 6 வயசு எழுதின பேர் ரமணா. ஒரு 12 வயது பெண் குழந்தை ரமணி என்கிற குழந்தை பூக்களின் நகரம் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை அவளுடைய 7வது வகுப்பு படிக்கும்போது எழுதிய கதை. அந்த கதை இன்றைக்கு மகாராஷ்டிரா அரசினுடைய பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
இப்போ நம்ம தான் வந்து தெரியாமல் இருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளினுடைய அருமைகளை பெருமைகளை நாம் தான் தெரியாமல் இருக்கிறோம். சிறார் இலக்கியம் தொடர்ந்து பெரிய பாய்ச்சலில் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதில் மிக குறிப்பிடத்தக்க பங்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கிறது என்பதை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். சூடாமணி வந்து கவிதைகள் நிறையா எழுதியிருக்கிறாங்க. ஒரு கவிதை கடைசியாக வந்த புத்தகம் என் பூமி அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை வாசிக்கும்போது எனக்கு ஒரு கவிதை படித்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கவிதை, ஜன்னலோர இருக்கை ஜனங்களை ஜென்னாக மாற்றும் இருக்கை. ஜென் தெரியும் இல்லையா? ஜென் தத்துவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜன்னலோர இருக்கை ஜனங்களை ஜென்னாக மாற்றும் இருக்கை. எனக்கு படித்த உடனே ஆச்சரியமாக இருந்தது. ஜன்னல் பக்கம் போன பிறகு யாரும் பஸ்ஸுக்குள்ளே திரும்ப மாட்டோம். ஜன்னலை தானே பார்த்துக்கிட்டு இருப்போம் வெளியே. அது நம்முடைய மனதை வேறு எங்கோ கொண்டு சென்று விடும். அப்படிப்பட்ட முகுந்த் நாகராஜன் என்கிற ஒரு கவிஞர் எழுதுகிறார் ஒரு கவிதையில், குழந்தையை பற்றிய ஒரு கவிதையில் எழுதுகிறார். இப்போதுதான் ஜன்னல் ஓர சீட்டு கிடைத்தது, இப்போதுதான் ஜன்னலோர சீட்டு கிடைத்தது, அதற்குள் வீடு வந்துவிட்டது என்கிறாள் அம்மா. இதெல்லாம் ஒரு காரணமா என்று, இவ்வளோதான் கவிதை, அவ்வளோதான் என்று அந்த குழந்தை நினைக்குது. இப்போதான் ஜன்னல் சீட்டு கிடச்சிருக்கு, அதுக்குள்ளே வீடு வந்துருச்சு இறங்குன்னு சொல்கிறாளாம். வீடெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாங்குது குழந்தை சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜன்னலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய உலகம் என்பதுதான் குழந்தைகளினுடைய உலகம். இந்த வீடு என்பது நம்முடைய சாதாரண நடைமுறை உலகம், சாதாரண யதார்த்த உலகம். இதை ஒரு குழந்தை சொல்வதாக அந்த கவிஞர் எழுதியிருக்கிறார். உண்மையிலே குழந்தைகள் அப்படிப்பட்ட இயல்பான படைப்பூக்கமிக்க குழந்தைகள். நம்முடைய குழந்தைகள் வந்து அவ்வளவு அற்புதமான குழந்தைகள். அந்த குழந்தைமையை நாம் உண்மையிலே தக்க வைத்து கொண்டால் 60 வயதில் 70 வயதில் எப்போதும் குழந்தைகளுக்காக எழுதி கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அப்படி கவிதைகளை நீங்கள் எப்படி எழுத தொடங்கினீர்கள் என்று சொல்லுங்கள்.
நான் கவிதை எழுதினதுக்கு காரணம் வந்து என்னோடய 3ஆம் வகுப்பில் வந்து மரிய சுமதி அப்படின்னு ஒரு ஆசிரியர் வந்து எனக்கு எடுத்தாங்க. அவங்க தான் முதல்ல வந்து எப்போவுமே வகுப்புக்கு வந்தவொடனே அவங்க கதை தான் சொல்ல வருவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து மாணவர்கள் எல்லாரையும் பார்த்து நீங்கள் வந்து ஒரு கவிதை எழுதிட்டு வரணும் அப்படின்னாங்க. அப்போது நான் வந்து வீட்டுக்கு போய் அது வந்து கவிதைன்னு சொல்ல முடியாது, ஆனால் நான் வந்து எனக்கு முடிஞ்சதை வந்து எழுதிட்டு வந்தேன். அவங்க அப்போவே என்னை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இப்படி ஒரு கவிதையை நான் வாசித்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டினாங்க. அதில் இருந்து தான் வந்து நான் அப்பப்போ சும்மா சும்மா எழுதி வச்ச கவிதைகள் எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பாக வந்து இதில் போட்டிருக்கேன்.
அருமை அருமை அருமையான தொகுப்பு. அந்த தொகுப்பு குழந்தை ஆசிரியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது என்பதை சூடாமணி சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். என்னுடைய பள்ளி பருவத்திலுமே வந்து ஆசிரியர்கள் தான் எனக்கு உற்சாகம் அளித்தார்கள், ஊக்கமளித்தார்கள். நான் எழுதியதை வந்து அவர்கள் பாராட்டியதன் வழியாகத்தான், ஓ ஏதோ நமக்கும் சொல்ல தெரியுது போல இருக்கே என்ற எண்ணம் வந்து நாம் தொடர்ந்து அந்த பாதையில் பயணம் செய்தோம். ஆசிரியர்களுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது என்று நம்புகிறேன். அடுத்தது
அடுத்த கேள்வி வந்து இப்போ தமிழக அரசு வந்து 38 மாவட்டங்களில் இந்த மாதிரி விழாக்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி புத்தக திருவிழாக்கு வரும்போது புத்தகங்களை வந்து குழந்தைகளே அவங்களுக்காக எடுக்கணுமா, இல்லைன்னா பெற்றோர்கள் எடுத்து தரணுமா?
ஒரு முக்கியமான கேள்விதான். ஏன்னா ஏராளமான புத்தக கண்காட்சிகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு, ஆண்டுதோறும் நடக்கிறது. அதில் வந்து குழந்தைகளை கூட்டிக் கொண்டு பெற்றோர்கள் போகிறாங்க. ஆனால் முதல்ல வந்து என்ன மாதிரியான புத்தகங்களை பெற்றோர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஒன்று என்னன்னா, பெரும்பாலும் வந்து படிப்பு சார்ந்தது மட்டும்தான். ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அவனுக்கு கொஞ்சம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டானாலே நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம பிள்ளை டாக்டராக தான் ஆக போகிறாமாங்க, இல்லை நம்ம பிள்ளை ஐஏஎஸ்ஸாக தான் ஆக போகிறாங்க. இவங்க போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை என்ன நினைக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நாம் குழந்தையை பற்றி எப்போதுமே எப்படி நினைக்கிறோம் என்றால், நம்முடைய எதிர்கால வைப்பு நிதி என்று நாம் நினைக்கிறோம். ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதனால் புத்தக கண்காட்சிக்கு போகிற இடங்களில் பூராவுமே பார்க்குறேன், குழந்தைகள் கதை புத்தகங்களை கையில் எடுத்தால் உடனடியாக அந்த பெற்றோர் அந்த புத்தகத்தெல்லாம் வேணாம் வையி, நீயே இந்த மேக்ஸ் புக்கை எடு, சயின்ஸ் புக்கை எடு, அல்லது இது மாதிரியான அறிவு சார்ந்த புத்தகங்களை, அறிவு சார்ந்தனா நாலேஜ் அறிவு சார்ந்த புத்தகங்களை எடுத்து கொடு, அல்லது அப்படி வாங்கி கொடுக்கிறார்கள். அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, குழந்தைகளுக்கு புத்தகங்களை தேர்வு செய்ய முடியுமா? இப்படி ஒரு கேள்வி இருக்குது. குழந்தைகளே போய் எனக்கு பிடிச்ச புத்தகம்னு குழந்தைகள் போய் தேர்வு செய்ய முடியுமா? குழந்தைகளுக்கு அதற்குள் என்ன இருக்கிறது என்று குழந்தைகளுக்கு தெரியாது. அப்போ பெற்றோர்கள் தான் அதை பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த புத்தகத்தை, இந்த புத்தகம் நல்ல புத்தகங்கிறதையோ. ஏன் வந்து பெரும்பாலும் குழந்தைகளுக்கு கதை புத்தகங்களை வாங்கி கொடுப்பதில் ஒரு தயக்கம் இருக்கிறது என்ற கேள்வி வந்து எப்போவுமே இருக்குது. இன்றைக்கும் கூட புத்தக கண்காட்சிகளில் குழந்தைகளுக்கான கதை புத்தகங்களினுடைய விற்பனை என்பது மிகவும் குறைவு. மற்ற ABCD தொடங்கி ஆனா ஆவனா தொடங்கி இப்படி கல்வி சார்ந்த புத்தகங்கள் விற்பனை அளவிற்கு கதை புத்தகங்கள் விற்பனை ஆவதில்லை. கதை புத்தகங்கள் மனித குலத்திற்கு மிக அவசியமானது. கதைகள் தான் மனிதனை உருவாக்குகின்றன. இன்னும் சொல்லப்போனால் நாம் நம்முடைய தலை முதல் கால் வரை மனிதர்கள் கதைகளால் உருவாக்கப்பட்டவர்கள் அல்லது கலைகளால் உருவாக்கப்பட்டவர்கள்.
நாம் எல்லாவற்றையும் ஒரு கதையாகத்தான் பார்க்கிறோம், எல்லாவற்றையும் ஒரு கதையாகத்தான் சொல்கிறோம், எல்லாவற்றையும் ஒரு கதையாகத்தான் பதிவு செய்கிறோம். அப்போ கதைகள் தான் வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய மிக அடிப்படையான ஒன்று. அந்த கதை தான் வந்து நம்முடைய கற்பனை வளத்தை பெருக்குகிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் அத்தனை கண்டுபிடிப்புகளும் யாரெல்லாம் புத்தகம் வாசித்தார்களோ, குறிப்பாக கதை புத்தகங்களை வாசித்தார்களோ அவர்கள் மூலமாகத்தான், அது இலக்கியமாக இருந்தாலும் சரி, அறிவியலாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள்தான் இந்த கண்டுபிடிப்புகளை, புதிய விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது பெற்றோர்களுக்கு இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை குறித்து அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். அதனால் வந்து பெற்றோர்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு தெரியவில்லை என்றாலும் பெற்றோர்கள் அவர்களை கன்வின்ஸ் பண்ணணும், அவர்களை சமாதானப்படுத்தணும். அப்படி படுத்தும்போது மட்டும்தான் வெறும் பல பல அட்டையோடோ வெறும் படங்களோடோ இருக்கிற புத்தகங்கள் என்று இல்லாமல், அல்லது ஆங்கில புத்தகங்கள் மட்டும்தான் என்று இல்லாமல், தமிழ் புத்தகங்களையும் நாம் வாங்கி கொடுப்பது என்கிற ஒரு பழக்கம் நடைமுறையில் வரும்போது சூடாமணி மாதிரியான ஏராளமான படைப்பாளிகள் தமிழ் சமூகத்தில் உருவாவார்கள். ஒரு 2000 ஆண்டு அறிவு பாரம்பரியம் கொண்ட நம்முடைய தமிழ் சமூகம் வள்ளுவம் தொடங்கி இன்று வரை தொடர்கிறது என்றால் இப்படியான புதிய தலைமுறை உருவாகி கொண்டே இருப்பதுதான் மிக முக்கியமான காரணம் என்று நம்புகிறேன். ஃபைனல் கேள்வியா?
அடுத்து கடைசியாக ஒரே ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வளர்ந்து வரும் எழுத்தாளர்களுக்கு ஒரு மூத்த படைப்பாளியாக, ஒரு 100 புத்தகங்களுக்கு மேலே எழுதின எழுத்தாளராக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
புதிதாக எழுதுபவர்களுக்கு இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த நம்ம நாகம்பட்டி கல்லூரியில் கூட போய் சிறுகதை எழுதுவது எப்படி என்று ஒரு பயிலரங்கை நடத்திட்டு வந்தோம். ஒரு புதிய புதிய தலைமுறை ஒன்று எழுதுவதற்காக வந்திருக்கிறார்கள். ரொம்ப உண்மையிலே வந்து எல்லாருமே பாராட்ட வேண்டிய ஒன்று. தமிழ்நாடு அரசினுடைய முயற்சி, மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு, இது எல்லாம் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்முடைய இலக்கிய செல்வத்தை கொண்டு செல்வதும், புதிய சிந்தனைகளை உருவாக்குவதும், புதிய படைப்புகளை உருவாக்குவதும் என்பது மிக மிக முக்கியம். மிக எளிமையான ஒரே ஒன்று தான். முதலில் எழுதுவதற்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை வாசிப்பது தான். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதுவதற்கு படைப்பதற்கு முன்பு நீங்கள் முதலில் வாசிக்க வேண்டும். எப்படி சைக்கிள் ஓட்டுவது என்று நாம் கற்பனை செய்வதற்கு ஒரு சைக்கிள் வேண்டும் இல்லையா? அது மாதிரி தான் நீங்கள் வாசிப்பு தான் அடிப்படை. அதிலிருந்து தான் நீங்கள் எழுத்தை தொடங்க முடியும். அதற்கு பிறகு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை தானாக வந்து கற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். வாசிப்பை நம்முடைய உயிர் மூச்சாக சுவாசமாக நாம் கொள்ளும்போது உண்மையிலேயே நம்முடைய சமூகம் இப்போது இருக்கக்கூடிய இந்த வேற்றுமைகளை கலைந்து மிக முக்கிய ஒற்றுமையான சமத்துவ சமூகமாக மாறும் என்று நம்புகிறேன்.
என்னோட சந்தேகத்தை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. இப்படி ஒரு வாய்ப்பை தந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி.
உண்மையிலேயே இப்படி ஒரு நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும், பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.